கார்டியன் அவங்க வந்து ஒரு thousand songs you must hear before you dieன்னு சொல்லி ஒரு கேட்டகரியில் கொஞ்சம் சாங்ஸ் செலக்ட் பண்ணதில் இடம்பெற்ற ஒரு பாடல் பாம்பே படத்தில். என்ன பாட்டாக இருக்கு? Thank you. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பிஜிஎம்மில் வந்து ரஹ்மான் சாரே ஒரு சின்ன போர்ஷன் பாடியிருப்பார். அவரே பாடின போர்ஷன் இன்னைக்கு உங்களுக்காக எங்கள் குரூப்பில் சுஷாந்த் பாடுவார். அவர் பாடும்போது நீங்கள் நல்லா கைத்தட்டல் கொடுக்கணும். ஓகே, அழகாக பாடுவார்.
கும்சும கும்சும குப்பச்சு கும்சும குப்பச்சு கும்சும கும்சும குப்பச்சு கும்சும குப்பச்சு சல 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 சோலை கிளியே சோலையை தேடிச்சு சில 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 சக்கர நிலவே மாலைய மாத்திக்க மாமன்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க மாமன் தந்த சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க மாமன்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க மாமன் தந்த சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க.